வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நீங்கள் இன்றைய சமையலில் வந்து நீங்கள் பார்க்க போகிறது வந்து பச்சை காராமணி கத்திரிக்காய் போட்டு குழம்பு, கார குழம்பு தான் பார்க்க போகிறீங்க. இது வந்து பச்சை காராமணி வந்து கிராமத்து சைடில் வந்து உப்பு போட்டு வேக வச்சு உணர போடுவாங்க. உணர போட்டு நல்லா காய வச்சு எடுத்து வைப்பாங்க. அந்த பச்சை காராமணி வெறுமனவே சாப்பிட ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம் தரும். பச்சை காராமணி ஒரு கப்பு எடுத்திருக்காங்க. கத்திரிக்காய் 2 கத்திரிக்காய் சின்ன சின்ன மீடியம் சைஸ் துண்டுகளாக கட் பண்ணியிருக்கேன். நல்லா பழுத்த தக்காளி ஒன்று கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் அளவு, குழம்பு மிளகாய் தூள் எடுத்திருக்கேன் ஒரு ஸ்பூனு. இதற்கு கொஞ்சம் காரம் சாரம் வேணும், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள். அடுத்து வந்து கார குழம்புக்கு வைக்கக்கூடிய பொடி, இது வந்து காரக்குழம்பு பொடி. எப்பவுமே இது வந்து நான் அரைச்சி வச்சுப்பேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கப்பு மிளகு, 1/4 கப்பு சீரகம், 1/4 கப்பு வெந்தயம், அரை கப்பு தனியா எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருப்பேன். இது எப்போவுமே புளிக்குழம்பு சாம்பாருக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பொடி வந்து ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். அடுத்து தாளிக்கிறதுக்கும் முளைக்கட்டிய வெந்தயம், கடுகு, உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூன், முளைக்கட்டிய வெந்தயம் அரை ஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், ஒரு கொத்து கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் ஒன்று கொஞ்சம் மீடியமாக பெருசாக கட் பண்ணியிருக்கேன். புளி வந்து 3/4 கப்புக்கு எடுத்திருக்கேன். இதில் வந்து சாம்பார் வெங்காயத்தில் வந்து அந்த வெங்காயம் பச்சை மிளகாலாம் குழம்புல போட்டு சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டுப்பாங்க. முக்கியமாக இதில் 2 பொருள் சேர்க்கணும். தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், மாங்காய் பொடி, காய வச்சு மாங்காய் பொடி இருக்கும் இல்லைங்களா, வீட்டிலே நீங்கள் தயார் பண்ணலாம், இல்லைன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் இருக்குது. அது வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ வந்து அடுப்பத்தை வச்சு வானிலை வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் அரை குழிக்கரண்டி. கார குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ தாளிக்கிற பொருளை அதில் சேர்த்துடுறேன். முளை கட்டிய வெந்தயம் வந்து உடம்புக்கு நல்லதுங்க, சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும். ஒரு பக்கம் வெங்காயம், கருவேப்பிலை, கடலப்பருப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது ஒரு பக்கம் வதங்கட்டும். நல்லா பொன்னிறம் வர வதங்கணும். இந்த சைடு வந்து நம்ம புளி தண்ணியை இது ஒரு பக்கம் வதங்கட்டும். நல்லா பொன்னிறம் வர வதங்கணும். இந்த சைடு வந்து நம்ம புளி தண்ணியை சேர்த்துடலாம்.
புளி தண்ணி, உப்பு. உப்பு எப்போவுமே 4 பேர் சாப்பிட்றதுக்கு நான் செய்கிற அளவுக்கு ஒரு அரை ஸ்பூன் தேவைப்படும். நான் இந்த குழம்புக்கு நான் 1 கப்பு தண்ணி விட்டுருக்கேன். உப்பும் போட்டாச்சு. இந்த பக்கம் கொஞ்சம் பொன்னிறமாக ஆகிடுத்து. இன்னுமே நல்லா வதங்கணும். வெங்காயம்லாம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். காரக்குழம்போ சரி வத்த குழம்போ சரி, நம்ம தாளிக்கிற பொருள் வந்து நல்லா தாளித்தம் செஞ்சாதான், பொன்னிறமாக நல்லா வதங்குற அளவுக்கு தாளித்தம் செஞ்சாதான் குழம்புல ருசி அதிகமாக இருக்கும். இப்போது பொன்னிறமாக வதங்க எடுத்தோம். இந்த குழம்ப நான் இதில் சேர்த்துறேங்க. கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு தட்டை கொட்டு மூடிடலாம். கொதிச்சு எண்ணெய் பிரியட்டும். வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம். சூப்பராக அருமையாக காராமணி கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடுது. இதில் வந்து நீங்கள் பூண்டு கூட உரித்து போட்டு செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.